எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? அவருக்காக தான் ஜி, ஜி உங்களுக்காக தான் கையெழுத்து போட்டு வரேன்றீங்க. என்ன போட்டோ எடுத்து என்ன பண்ண போறேன் இப்ப? இங்க பாருங்க, இவங்க அரூர் ஜிஹெச்ல ஒர்க் பண்றவங்க. சரியான நேரத்துக்கு இவர் வரல. கேட்டதுக்கு எடுத்து சிஎம் செல்லுக்கு அனுப்பிக்க, எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை அப்படின்றாப்புல. வந்தது லேட்டு. யூடியூப் சேனல் எல்லாத்தையும் பிடிச்சி கிழிச்சு விடுறோம் வா. போனை பிடிச்சா இவரு தாங்க. போனை பிடிச்சி போனை உடைக்கிறாரு. கேட்டதுக்கு என்ன வீடியோ எடுக்கிறதுக்கு நீ யாருன்னு சொல்லி கேக்குறாரு. நீ சிஎம் செல்லு கூட அனுப்பிச்சிக்க, என் மயிரை கூட புடங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவங்க தான் இருக்கவங்க. நீ அவர் பேசுறத நீங்களே கேளுங்க. பேசுங்க தல. ஏய், உன்ன மாதிரி எத்தனை பேர் எல்லாம் செத்து செத்து. வா. எனக்கு வேலை செய்யறதுக்கு தான் பஸ் நீ சம்பளம் வாங்குற. கையில இருந்து போனை கொடுக்குறீங்க, நீ வாங்கி கொடுத்ததா? எனக்கு வேலை செய்யறதுக்கு தானே போல ப்ரோ நீங்க இருக்கீங்க. அவ்வளவு இதா சொல்றீங்க, யாருக்கிட்ட சொல்றேன் சொல்லிக்க அப்படின்னுட்டு. உன்னை வீடியோ எடுக்க நீ யாருன்னு கேள்வி கேக்குற. இது govermenthospital, வேற யாருக்கிட்ட கேக்குறது? அவன் வலி வேதனையில வந்து உக்காந்துக்கிறாங்க. கையெழுத்து போட்டு வரனே வரேன்ட்டு போனாரு.
கொஞ்சம் கட் பண்ணுங்க.
சொல்லுங்க.
நான் போலீஸ் தான்.
அக்கா, இல்ல அக்கா, சொல்லுங்கக்கா.
கொஞ்சம் கட் பண்ணுங்க.
சொல்லுங்க, நான் பேசிக்கலாம், சொல்லுங்க.
நீ கட் பண்ணு.
என்னன்னு சொல்லுங்கக்கா.
நீ கட் பண்ணு, நிறுத்து.
நீ சொல்லு.
ரெக்கார்ட் பண்ணிக்க இருந்த போதும், நிறுத்துங்க.
சொல்லுங்க.
இது கட் பண்ணுங்க.
ஆனா என்ன நான் சொல்றேங்க, எதுக்கு நீ உடைப்பீங்க? எதுக்கு நீங்க இது கட் பண்ண சொல்றீங்க? எதுக்கு? எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? அவருக்காக தான் ஜி, ஜி உங்களுக்காக தான் கையெழுத்து போட்டு வரேன்றீங்க. என்ன போட்டோ எடுத்து என்ன பண்ண போறேன் இப்ப? இங்க பாருங்க, இவங்க அரூர் ஜிஹெச்ல ஒர்க் பண்றவங்க. சரியான நேரத்துக்கு இவர் வரல. கேட்டதுக்கு எடுத்து சிஎம் செல்லுக்கு அனுப்பிக்க, எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை அப்படின்றாப்புல. வந்தது லேட்டு.
யூடியூப் சேனல் எல்லாத்தையும் பிடிச்சி கிழிச்சு விடுறோம் வா. போனை பிடிச்சா இவரு தாங்க போனை பிடிச்சி போனை உடைக்கிறாரு. கேட்டதுக்கு என்ன வீடியோ எடுக்கிறதுக்கு நீ யாருன்னு சொல்லி கேக்குறாரு. நீ சிஎம் செல்லு கூட அனுப்பிச்சிக்க, என் மயிரை கூட புடங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவங்க தான் இருக்கவங்க. நீ அவர் பேசுறத நீங்களே கேளுங்க. பேசுங்க தல. ஏய், உன்ன மாதிரி எத்தனை பேர் யாரும் செத்து செத்து. வா. எனக்கு வேலை செய்யறதுக்கு தான் பஸ் நீ சம்பளம் வாங்குற. கையில இருந்து போனை புடுங்குறீங்க, நீ வாங்கி கொடுத்ததா? எனக்கு வேலை செய்யறதுக்கு தானே போல ப்ரோ நீங்க இருக்கீங்க. அவ்வளவு இதா சொல்றீங்க, யாருக்கிட்ட சொல்றேன் சொல்லிக்க அப்படின்னுட்டு. உன்னை வீடியோ எடுக்க நீ யாருன்னு கேள்வி கேக்குற. இது govermenthospital, வேற யாருக்கிட்ட கேக்குறது? அவன் வலி வேதனையில வந்து உக்காந்துக்கிறாங்க. கையெழுத்து போட்டு வரனே வரேன்ட்டு போனாரு.
கொஞ்சம் கட் பண்ணுங்க.
சொல்லுங்க அக்கா.
நான் போலீஸ் தான்பா, சிவில் கட் பண்ணு.
இல்ல அக்கா, சொல்லுங்கக்கா, நீங்க சொல்லுங்க, நான் பேசிக்கிறேன்.
கொஞ்சம் கட் பண்ணுங்க.
சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்கக்கா.
நீ கட் பண்ணுன்ற. கட் பண்ணு, நீ கட் பண்ணு, நிறுத்து.
நீ சொல்லு, சொல்லுங்க.
ரெக்கார்ட் பண்ணிக்கிறது போதும், நிறுத்துங்க. இது கட் பண்ணுங்கன்ற.
ஆனா என்ன நான் சொல்றேங்க, எதுக்கு நீ உடைப்பீங்க?
இங்க பாருப்பா.
எதுக்கு நீங்க இது கட் பண்ண வேண்டிய சொல்றீங்க? எடுக்கு.